கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. krishna Radhe krishna Radhe krishna Radhe krishna Radhe krishna. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோபால ஹரே. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஆண்டாள் ரங்கமன்னார் திருடிகளே சரணம். krishna. ஜகதோ உத்தாரண அடிசிதல் யசோதா ஜகதோ உத்தாரண. கண்ணா உன் ஆனந்த மோகன வேணுகானமதி அலைபாயுதே. கண்ணா என் மனம் அலைபாயுதே. krishna. ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, கண்ணா உன்னை பாட இன்றொரு நாள் போதுமா. krishna krishna. ஆடல் காணீரோ கண்ணனின் திருவிளையாடல் காணீரோ, ஆடல் காணீரோ. krishna. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம் ஆடுவோம் ஆடுவோம்.